இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையும் முக்கியமான ஆன்மீக தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வரக்கூடிய ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு அதிமுக்கியமான நாள். அன்று தமிழ் மாதம் மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய பதினோராம் நாள். கிழமை அன்னைக்கு புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கேற்ப அன்றைய புதன்கிழமை ஒரு சக்தி வாய்ந்த நாளாக வருது. அன்னைக்கு என்ன புதன்கிழமை சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை திதியானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை ஆனி மாதத்தில் வரக்கூடிய ஆனி அமாவாசை. இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். முன்னோருடைய சாபம் கோபம் எல்லாமே வந்து இந்த அமாவாசையிலிருந்து நமக்கு ஏற்படும். நாம் நல்லது செய்திருந்தால் நல்லது நடக்கும், நாம் கெட்டது செய்திருந்தால் அவங்களுடைய கோபத்துக்கு நாம் ஆளாக வேண்டிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி என்னெல்லாம் உங்களோட ராசிக்கு நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறணும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கடக ராசிக்கு அமாவாசை பலனை தான் பார்க்க போகிறோம். கடக ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு அமாவாசையிலிருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசைங்கிறதுனால இந்த அமாவாசையில் எதை வந்து செய்யணும் அப்படிங்கிற ஆன்மீக விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அமாவாசையில் இதை மட்டும் மறக்காமல் செய்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஓஹோன்னு நீங்கள் இருக்கலாம். ஸோ எதை மட்டும் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். எதை மட்டும் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதமே ஆனி மாதம் எனப்படுது. அந்த வகையில் புதன்கிழமை ஆனி மாத அமாவாசை வருது. இந்த தினத்தில் நாம் தானம் செய்தால் நம்ம குடும்பம் ஏழு ஏழு தலைமுறைக்கும் செல்வ செழிப்போடு வாழும் என்பது ஐதீகம். அதனால் அதை தான் நீங்கள் வந்து செய்யணும். திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஆனி அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா பன்னிரெண்டு ஆண்டுகள் தர்ப்பணம் கொடுத்த பலன் நமக்கு கிடைக்கும். அதோடு நம்மளுடைய முன்னோர்களுக்கு மனநிறைவையும் தரும். பன்னிரெண்டு வருடங்கள் பிது தர்ப்பணம் கொடுத்த திருப்தியை முன்னோர்களுக்கு ஏற்படுத்தும். இதனால் நமக்கு பித்ரு சாபம், பித்ரு தோஷம் உள்ளிட்ட அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். இதெல்லாம் ஐதீகமாக சொல்லப்படுது. அதனால் இந்த நாளில் புனித நதிகளில் நீராடுறது, மந்திர ஜபம் செய்கிறது, தானம் செய்கிறது உள்ளிட்ட அனைத்துமே செய்து பல மடங்கு அதிக பலனை வந்து பெற்றுக்குங்க. இதுதான் உங்களுக்கு மெயினாக வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த ஆனி அமாவாசையில் நீங்கள் கண்டிப்பாக வந்து தர்ப்பணம் கொடுக்க மறக்கக்கூடாது.
ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை காலையில் நாலு ஐம்பத்தாறு மணிக்கு துவங்கி மறுநாள் ஜூன் வந்து இருபத்தி ஆறாம் தேதி காலை ஐந்து மணி வரை அமாவாசை திதி இருக்குது. ஸோ ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி நாள் முழுவதும் அமாவாசை திதி இருக்கிறதுனால அதைவே சர்வ அமாவாசையாக கருதப்படுது. அதுவும் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரத்தோடு இணைந்து அமாவாசை இருக்கிறதுனால இந்த நாளில் செய்யப்படக்கூடிய வழிபாடு மற்றும் தானங்கள் நமக்கு இரண்டு மலனை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ அப்போ நம்ம இந்த டைம் தானம் செய்கிறத வந்து ரொம்ப ஹைலைட்டாக வந்து பார்க்கப்படுது. ஆனி மாத அமாவாசை தினத்தில் காலையில் குளித்து விட்டு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரையில் வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தந்துருங்க. அப்புறம் வீட்டுடைய பூஜையை சுத்தம் செய்து தீபம் ஏற்றுங்க. பின்பு உங்கள் வீட்டில் மறைந்திருக்கக்கூடிய முன்னோர்கள் படத்திற்கு பூக்கள் வைத்து தூபங்கள் கொளுத்தி அவங்கள வந்து வணங்குங்க. ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவங்க இந்த தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் இருக்குல்ல அந்த கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைங்க. இது நீங்கள் பண்ணிங்கனாவே முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உண்டாகும். ஸோ ஆனி அமாவாசை தினத்தில் இன்னொன்று என்னென்னா திருஷ்டியெல்லாம் கூட கழிக்கலாம். பூசணிக்காய் எலுமிச்சை பழம் வாங்கி அதன் மீது கற்பூரம் கொளுத்தி உங்கள் தொழில் வியாபார இடங்களில் திருஷ்டி கழித்து அதற்குரிய பூசணிக்காயை உடைக்கிறது, எலுமிச்சை பழத்தை நொசுக்கி திருஷ்டி கழிக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுங்க. இது எதுவுமே உங்களால் பண்ண முடியல அப்படின்னா இந்த தானமாவது செய்யுங்க. உங்கள் ஜாதகத்தில் கிரக கோளாறு, பித்ரு சாபமும் ஆகியவையெல்லாம் நீங்கள் சில குறிப்பிட்ட பொருளை தானம் செய்வது இந்த நாளில் முக்கியமானது. அசட அமாவாசை என்கின்ற இந்த ஆனி மாத அமாவாசையில் ஏழைகளுக்கு உணவு மற்றும் பணத்தை தானமாக வழங்குறது மிகவும் சிறப்பானது. என்ன மாதிரியான தானம் பண்ணுனா கோதுமை மற்றும் அரிசியை தானமாக வழங்கணும். ஏன்னா சூரியன் மற்றும் சந்திரனுடைய ஆசிகள் வந்து இதனால் கிடைக்கும். ஜாதகத்தில் இரண்டு கிரகங்கள் பலத்தை அதிகரிக்க செய்ய இந்த தானம் பண்ணணும். ஆயுள், ஆரோக்கியம், அழகு, உயர் பதவி, உடல் வலிமை, தலைமை பதவி, அதிகாரம், செல்வம், மனநிறைவு, இந்த மாதிரி எல்லாமே இந்த இரண்டு கிரகங்கள் வந்து நமக்கு கொடுக்கும் இந்த தானம் செய்யறதுனால. பேசிக்காகவே ஆனி மாதம் இறை வழிபாடு மேற்கொள்ள ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் நான் சொன்ன மாதிரி தர்ப்பணம் தந்து தானம் தந்து உங்கள் முன்னோர்களை வழிபாடு செய்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு குடும்பத்தில் சுபிட்சங்கள் பெருகும். திருமண காலதாமதமாகிறது விரைவில் உங்களுக்கு திருமணம் நடக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். ஏகாரிய தடைகள் நீங்கும். இந்த மாதிரி பல சம்பவங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். அதாவது இதெல்லாம் நீங்கி நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதுதாங்க அமாவாசை பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளோ நேரம் அமாவாசை பரிகாரம் வந்து பார்த்துட்டோம். இப்போ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் இந்த ஆனி அமாவாசையிலேருந்து கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன்.
கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய கடகராசி நேர்களுக்கு இந்த அமாவாசையில், அதாவது ஆனி மாத அமாவாசையில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கிறாங்க. இந்த மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறது ரொம்ப விசேஷம். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கமும் இருக்குது. எனவே இந்த அமாவாசைக்கு பிறகு மிக மிக சில விஷயங்களில் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். வரவை காட்டிலும் செலவு அதிகரிக்கும். ஸோ எதை செய்கிறதாக இருந்தாலும் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. திட்டமிட்டு செய்கிறதே சில டைம் முடியாமல் இருக்கும். ஸோ பார்த்துக்குங்க. எதிர்காலத்தை பற்றிய பயம் ஏற்படும். அந்த பயம் இல்லாமல் இருக்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த அமாவாசைக்கு பிறகு கும்ப ராசியில சனி வகரம் பெறாரு. உங்கள் ராசிக்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வகரம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் குடும்பத்தில் குழப்பங்கள் வந்து அதிகரிக்க போகுது. கொள்கை பிடிப்போடு செயல்படக்கூடியது உங்களால் முடியாது. கடுமையாக முயற்சித்தாலும் ஒரு சில காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடாமல் போகலாம். அதே நேரத்தில் அஷ்டாமதிபதியாகவும் சனி பகவான் விளங்குறதுனால அதற்குரிய வகர காலத்தில் தடைப்பட்டு வந்த சில காரியங்கள்லாம் துரிதமாக நடைபெறும். சனியின் வழிபாடு இந்த அமாவாசைக்கு பிறகு செய்யறது சந்தோஷம் வழங்கும். அதனால் சனி வழிபாடு செய்யுங்க. அப்புறம் ஆனி அமாவாசைக்கு பிறகு உங்கள் ராசிக்கு புதன் வராரு. அவர் உங்கள் ராசிக்கு மூணு பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். அவர் விரயஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் உங்கள் ராசிக்கு வரக்கூடிய வேளையில அனைத்து காரியங்களையும் இந்த அமாவாசைக்கு பிறகு விரயங்கள் அதிகரிக்கும். நினைத்தது நிறைவேறுவதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட நீண்ட தூரத்திற்கான மாறுதல்கள் வந்து கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. மாமன் மைத்துனர் வழியில் ஏற்படக்கூடிய மங்கள நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தணும். வெளிநாடு செல்வதில் இருந்த தடையெல்லாம் வந்து அகலும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அமாவாசைக்கு பிறகு ஏற்றறக்கமான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. பொதுவாக சொல்லணும்னா உங்களுக்கு எதையோ இந்த அமாவாசைக்கு பிறகு சிந்தித்து முடிவெடுக்கிறது நல்லது. அதுவும் வியாபார தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகள் வகையில் கவனம் வந்து தேவை, இல்லைன்னா கவலை ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மாற்றங்களும் ஏற்றங்களும் வரலாம். எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கணும். கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் தாமதப்படும். மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கும். பெண்களுக்கு கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய வழி பிறக்கும். ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது. ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி நீங்கள் நடந்துக்கணும். இதுதான் உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த அமாவாசை பலனை, ஆன்மீக பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய உங்கள் கடக ராசிக்காரங்களும் உங்களை போல் பார்த்து பயனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம், நோட்டிஃபிகேஷன் வந்து. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு இந்த தாள்கள் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆனி அமாவாசை பலனோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.